இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைக்கு நம்முடைய மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, நம்முடைய முதல்வர் இந்த திட்டத்தை துவங்கிய போது என்ன சொன்னார் என்றால், தினசரி கூலி வேலைக்கு போய் அல்லது தினசரி அந்த பிளாட்பாரத்தில் உட்கார்ந்து பூ விற்றோ காய்கறி விற்றோ கீரை விற்றோ தான் குடும்பத்தை கவனித்தாக வேண்டும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் தினசரி கடலுக்கு போய் கடல் கரைக்கு போய் அங்கே மீன் வாங்கி வந்து விற்றாக வேண்டும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், அல்லது தினசரி வீட்டு வேலைக்கு சென்று அங்கே கடினமாக உழைத்து தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், இப்படியான பெண்களுக்கு கொஞ்சம் ஆசுவாசம் கொடுப்பதற்கான தொகைதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அப்போது தெரிவித்தார். அப்ப எல்லாருமே கேள்வி கேட்டாங்க, கேலியும் செய்தார்கள். என்னன்னா, இது என்ன நீ ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு என்பதாக எல்லாம் கேலி செய்த அதே நபர்கள் தான் இன்றைக்கு பிற மாநிலங்களில் இந்த திட்டத்தை அறிமுகம் செய்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பெண்களின் வலிகள் பற்றி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் மிக அழகாக உணர்ந்திருக்கிறார். அதுதான் அதுல உள்ள மிக நுட்பம். ஏனென்றால் ஒரு நாள் இன்னைக்கு வேலைக்கு போலேனா எனக்கு சம்பளம் கட் பண்ணிடுவாங்க, நான் போய் பூ விற்கலைனா எனக்கு வருமானம் கிடைக்காது, நான் போய் மீன் வாங்கிட்டு வந்து இந்த மீன் கடையில விற்கலைனா எனக்கு குடும்பத்தை காப்பாற்ற முடியாது என்கின்ற எளிய நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு நாள் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம் என்கின்ற ஒரு ஆசுவாசத்தை கொடுக்கின்ற பொருளாதார ஆசுவாசம் தான், பொருளாதார சுவாச காற்று தான் இந்த மகளிர் உரிமை தொகை என்பது.